Hi friends, welcome to S P Creations vaalainaar pattu and Chettinad cotton sarees manufacture from Aruppukottai. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரி என்னன்னு பாத்தீங்கன்னா டெய்லி வியர் சாரியில லாஸ்ட் ஒரு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வியர் சாரீஸ்ல ஸ்ட்ரைப்ஸ் மாடல் போட்டிருந்தேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அதே இதுல வந்து பேட்டர்ன் கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவும் கலர்ஸ் வந்து கொஞ்சம் மல்டி கலர்ஸ்லயும் காட்ட போறேன். ஸோ அந்த சாரீஸ் தான் என்னென்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து செட் சாரீஸ் வந்து அவைலபிளா இருக்குங்க. அதாவது செட் சாரி மீன்ஸ் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ஒரு சாரி வந்து ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டேட் வந்து எனக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா எங்களால முடிஞ்ச அளவு என்ன பண்ணி தர முடியுமோ கண்டிப்பா பெஸ்டா பண்ணி கொடுப்போம். லாஸ்ட் ஒரு கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு நவம்பர்ல நவம்பர் மிடில் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஒரு ஃபிஃப்டி சாரீஸ் வந்து ஒரே மாதிரி வேணும், ஒரே கலர்ல வேணும், ஆனா டிசைன் வந்து மாறினா ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஃப்டி சாரீஸ் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம சாரீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதுதாங்க அந்த செட் சாரீஸ். அந்த கஸ்டமர் வந்து ஒரு ஃபிஃப்டி சாரீஸ் வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த செட் சாரீ தான். இப்போ அந்த செட் சாரியில ஒரு சாரீ தான் உங்களுக்கு நான் காட்ட போறேன். அவங்க என்ன சாரீ வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்க சாரீ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித் பிளவுஸ் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாடி, இது பாடியில ஒரு வீணை டிசைன் போட்ட சாரி. இது பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி அந்த அந்த வீணை அந்த மோத்திலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனும் வந்துடும். இது வந்து பல்லு, இது பிளவுஸ். ஸோ உங்களுக்கு பல்லு கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். ஸோ இந்த சாரி தாங்க அவங்க வந்து எனக்கு ஃபிஃப்டி சாரீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட டேட்டுக்குள்ளே நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ இந்த சாரியும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்கிறதுனால எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு silk silk சாரி ஈக்குவலாக வந்து நாங்கள் உடுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க என்கிட்ட. ஸோ அதனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டோம். உங்களுக்கும் இதே மாதிரி செட் சாரீஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. நீங்க என்ன சாரி என்ன கலர் சூஸ் பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ நாள் ஆகும், இந்த டேட்டுக்குள்ள நம்மளால பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்றதையும் உங்களுக்கு உங்களுக்கு நான் வந்து சொல்றேன். நான் நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட டேட்டு அந்த ஆர்டரை வந்து நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் வந்து காட்ட போற சாரீஸ் வந்து என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த சாரீ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலர் பாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலரும். இதுதாங்க பாடி. பாடி ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வந்து சில்வர் பூட்டால வந்துடும். இந்த ஃபிளவர் டிசைன் முத கொண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி சில்வர் டிசைன்ல தான் வந்து கொடுத்துருப்போம். இது வந்து பல்லு. பல்லு வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி கிரீன் கலர் பேரட் கிரீன்ல வந்து உங்களுக்கு பல்லு வந்துடும். பல்லுல ஃபுல்லுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா கடைசி எண்டிங்ல வந்து டாசல் போட்டு கொடுத்துருவோம். இது வந்து வெறும் சாரி தான், அதாவது வித் பிளவுஸ் கிடையாது, வித்தவுட் பிளவுஸ் சாரி தான் இது. இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் பிளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லாங் பார்டர் சாரி தான் பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா பாடி.
பாடி வந்து பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோவும் ப்ரௌனும் வந்து மிக்ஸ் பண்ண கலர். இது வந்து ஒரு டபுள் ஷேடு. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட்லேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லாங் பார்டர் வந்துடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புட்டாஸ் கொடுத்துருப்போம். ஒரு கோல்டன் புட்டாஸ் வந்துடும். ஸோ உங்களுக்கு ரெண்டு உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து குட்டியாக ஒரு சீர்கோடு மாதிரி வந்துடும். இது வந்து பல்லு. பல்லு ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ் வந்து கொடுத்துருப்போம். அதுவும் பாருங்க எவ்வளோ நெருக்கமாக எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பாருங்க, சூப்பரான ஒரு மெஜந்தா கலர் முந்தி. மெஜந்தா கலர் முந்தியில இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மாந்தளிர் கலர். இந்த மாந்தளிர் கலர் வந்து நிறைய லேடிஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது அழகா, ஏன்னா இது வந்து ரொம்ப டபுள் ஷேடாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்க கட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஷைனிங்காகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும் சாரி வந்து. ஏன்னா அந்த ஷைனிங்ல தான் அந்த டப் அந்த டபுள் ஷேட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மினுமினுப்பு வந்து தெரியும் இந்த சாரியில வந்து. ஸோ அது மாதிரி உண்டான ஒரு சாரி தான் இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட்லையும் வந்து அப் அண்ட் டவுன்ல வந்து உங்களுக்கு இதே மாதிரி ஒரு கரை வச்சு வந்துடும். புட்டா வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சில்வர் புட்டாஸ்ல உங்களுக்கு கொடுத்துருப்போம். உங்களுக்கு பாடி ஃபுல்லும் இதே மாதிரி குட்டி குட்டி புட்டாவும் வந்துடும். இது வந்து பல்லு. பல்லு வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு மெஜந்தா பிங்க் பல்லு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற இந்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பாட்டில் கிரீன் கலர் தான் பார்க்க போகிறோம். வாவ், சூப்பராக இருக்குல்லங்க. அழகான ஒரு bottle green with light colour combination. ஒரு லைட் ப்ளூ தான் இது. ரொம்ப அழகான லைட் ப்ளூ ஷேடு இது. சூப்பராக இருக்கும். இந்த கலர் யார் உடுத்தினாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதே மாதிரி புட்டாஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டார்க் கலர் புட்டாஸ் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா லைட் கலருக்கு வந்து நம்ம டார்க் கலர் போட்டால் தானே நல்லா இருக்கும். ஸோ அதனால வந்து டார்க் கலர் புட்டா தான் உங்களுக்கு போட்டிருக்கோம். இதுதான் வந்து பாடி. இது வந்து பல்லு. பல்லுல வந்து உங்களுக்கு இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் மாடலில் வந்துடும் பல்லு ஃபுல்லுமே. அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரைப்ஸ்குள்ளே ஃபுல்லுமே உங்களுக்கு குட்டி குட்டி புட்டா போட்டு அப் அண்ட் டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு பெரிய பெரிய புட்டா வந்து போட்டு கொடுத்துருவோம். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஒரு அழகான black colour combination, black with cream colour தான் பார்க்க போகிறோம் நம்ம. பாடி பாடி வந்து க்ரீம் கலர், அதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஜும்கா டிசைன் போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான மாடலுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு இந்த இந்த பக்கம் ஒரு பேட்டர்ன் மாதிரி இருக்கும், அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அழகான இன்னொரு பேட்டர்ன் மாதிரி இருக்கும். இது வந்து பாடி. பாடியில் உங்களுக்கு அப் அண்ட் டவுனில் வந்து கரை வச்சு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜும்கா டிசைனில் கொடுத்துருக்கோம். இது பல்லு. பல்லு வந்து பிளாக் கலரில் வந்துடும்.
ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஓகே, என்ன சாரி பிடிக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய பேர் வந்து யூடியூப் வீடியோஸை வந்து பார்த்துட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொண்டு வந்து புக் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனாலேயே நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக மூவ்மெண்ட்ஸ் ஆகிடுது. ஸோ அதனால எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து வீடியோஸை பார்த்துட்டு புக் பண்ண முடியுமோ புக் பண்ணுங்க. இப்போ பார்க்குற இந்த கலர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ரௌன்னு சொல்லலாம், இல்லை நாவல் பழ கலர்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஒரு டபுள் ஷேடு கலரு. இது பாருங்க, பாடி ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டபுள் ஷேடு. இதுவும் கிட்டத்தட்ட பாக்குறதுக்கு ஒரு லெமன் வித் காபி கலர் மிக்ஸ்ல தான் வருது இந்த கலரும். உங்களுக்கு டபுள் சைடுமே வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சீர்கோடு வந்துடும். இந்த மாதிரி இருக்கிற கோடை வந்து நம்ம சீர்கோடுன்னு சொல்லுவோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊசி கோடு ஸ்ட்ரைப்ஸ்ல வந்து போட்டிருப்போம் நம்ம வந்து. இதுல பாடி ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய புட்டாஸ் வந்து கொடுத்துருப்போம். ஏன்னா இங்க வந்து உடல்ல வேற எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மற்ற சாரியில பார்த்த மாதிரி பெரிய புட்டாஸ் வந்து அங்கங்க வராது. இது உடல் ஃபுல்லா வர புட்டாஸ்ல வந்து கொஞ்சம் பெரிய பெரிய புட்டாவா கொடுத்துருப்போம். இது வந்து இது வந்து பல்லு பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ல வந்துடும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ நான் காட்ட போகிற சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைட் பார்டருங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் சைடில் பார்த்துருக்கோம், இல்லைன்னா பார்டரே இல்லாமல் பார்டர்லெஸ்ல பார்த்துருக்கோம். இப்போ நான் காட்ட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைட் பார்டர் தான் காட்ட போகிறேன். இப்போ பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மெரூன் கலருங்க. நல்ல ஒரு டார்க் மெரூனில் ஒன் சைட் பார்டர் தான் வரும். ஸோ இப்போ தான் இந்த நம்ம பார்டரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் சைட் போட்டிருக்கோம், ஒன்ஸ் அதாவது ஒன் பார்டரே இல்லாமல் வந்து பிளைனாகவும் போட்டிருக்கோம். இப்போ நம்ம போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம silk சாரியில் வந்து என்ன மாதிரி வந்து ஒன் சைட் பார்டர் வருதோ அதே மாதிரி தான் நம்ம போட்டிருக்கோம். அந்த ஒன் சைட் பார்டருக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி குட்டி குட்டி புட்டா வந்துடும். உங்களுக்கு இந்த பக்கமும் கூட பிளைனாக விடாமல் அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே புட்டாஸ் கொடுத்துருப்போம், பெரிய பெரிய புட்டாஸ் கொடுத்துருப்போம். இது வந்து பல்லு, இது பாடி. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பாருங்க, ஒரு green with pink colour combo தாங்க இது. சூப்பரான ஒரு பிங்க்கு, ஒரு பிங்க்ல அழகா ஒரு மேங்கோ. ஃபுல் பாடி ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாசு. ஸோ இதுதான் பாடி. இது வந்து பல்லு. பல்லு வந்து இந்த கிரீன் கலர்ல வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தாங்க, தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். என்ன இப்போ பாருங்க, ஒரு சாரி காட்டுறேன், ஒரு சூப்பரான கலர் காம்போ. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா light light colour with dark கலர்ன்ற combo வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் தான் இது. இது ஒரு லைட் ப்ளூ பாடி, அதில் உங்களுக்கு இந்த மாதிரி மேங்கோ பேட்டர்ன் கொடுத்துருப்போம். சாரி பாருங்க எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு.
பல்லு வந்து அழகான ஒரு violet colour pallu. So light with dark combination, ரொம்ப சூப்பரான காம்போ இது, மிஸ் பண்ணிடாதீங்க கண்டிப்பாக. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரி பாருங்களேன், ஒரு சூப்பரான ஒரு மாம்பழ கலர் மாம்பழ கலர் முந்தி ஒரு டார்க் கலர் காம்பினேஷன் தான் காட்ட போறேன் இப்போ நான். சூப்பரான கிரீன்ங்க, அழகான ஒரு பட்டு சேலையில் வந்து என்ன கலர் வருமோ அந்த கலர் தான் இங்கே கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு வந்து புட்டாவும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா பெரிய பெரிய புட்டாலேயே வந்து கொடுத்துருக்கோம். அழகாக டபுள் சைட்லேயும் வந்து இதே மாதிரி பார்டர் வந்துடும். இதுதான் பாடி. பல்லு வந்து சொன்ன மாதிரி மேங்கோ, லைட் மேங்கோ கலர்ல வந்து உங்களுக்கு பல்லு வந்துடும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்ததாக நம்ம பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு செக்குடு பேட்டர்ன். அதாவது நம்ம இப்போ பிளைன் சாரியில், அதாவது நார்மல் வியர் சாரீஸ்லேயே வந்து நம்ம செக்குடும் கொண்டு வந்துட்டோம். ஸோ நிறைய பேர் வந்து செக்குடு sarees செக்குடு சாரின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதனால வந்து நம்ம இப்போ செக்குடு சாரி வந்து ஒரு பேட்டர்ன் வந்து காட்டலாம் நான் உங்களுக்கு பார்க்குறேன். செக்குடில் அதாவது வந்து பல்லு என்ன கலரில் வருதோ அதே கலர்லேயே உங்களுக்கு இதே மாதிரி செக்குடு ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும். பாடி ஃபுல்லுமே வந்து செக்குடு, அதுக்குள்ள ஃபுல்லுமே வந்து இது மாதிரி புட்டாஸ் வந்துடும். பாடி வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு மிக்சடு கலர் கூட சொல்லலாம். இது வந்து பல்லு, பல்லு வந்து சம் ப்ளூ ஷேடு. இது வந்து இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு dark and light colour combo தான் இதுவும். இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலர் புட்டா வந்து பாருங்க. இதுல வந்து டபுள் ஒர்க் புட்டா மாதிரி கொடுத்துருப்போம். அதாவது வந்து டபுள் டபுளா இருக்கும் இந்த புட்டாஸ் எல்லாம். அதுல வந்து ஒரு டவர் பார்டர். இதுக்கு முன்னாடி வந்த புட்டாஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேங்கோ, ஒரு அன்னம், மயில் இந்த மாதிரி தான் வந்து பேட்டர்ன் பார்த்தோம். இப்போ நம்ம காட்டுறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டவர் பேட் புட்டா. இது பாடி, இது வந்து பல்லு. பல்லு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் பேண்டா ஷேட்ல பல்லு வந்துடும். புட்டாவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு ஃபுல்லுமே வந்து எவ்வளவு நிறைச்சு கொடுத்துருக்கோன்னு பாருங்க. நான் காட்டுற இந்த sarees எல்லாத்துக்குமே பிளவுஸ் வராது, வெறும் சாரி மட்டும்தான். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா one thousand hundred plus shipping மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து என்னென்ன sarees வந்து பார்த்தோன்றத உங்களுக்கு ஒன் பை ஒன்னா காமிச்சிட்டேன். அதாவது டெய்லி வியர் சாரீஸ்லேயே வந்து நார்மல் புட்டாஸு, நார்மல் கலர்ஸ், அந்த டிஃப் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் மல்டி கலர்ஸ்ல உங்களுக்கு வந்து நான் காமிச்சிட்டேன் நான். இதே மாதிரி ஒரு சூப்பரான collection அண்ட் கலர்ஸோட இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் மறந்துடாம என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். பாய்.